நமது சங்க கூட்டத்திற்கு திருச்சியிலேயே இங்கே இருந்து வளர்ந்து ஐம்பது ஆண்டுகளாக ஜோதிட துறையில் இருக்கிறாங்க புதிதாக அறிமுகமானாங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஜோ மட்டும் இல்லை புரோகிதம் செய்கிறது இது மாதிரி யாகம் செய்கிறது இதையும் சேர்த்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க முதல் முதல்ல நம்ம கூட்டத்துக்கு வந்திருக்காங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா நான் பேசுங்கன்னு பொழுது ஐயா நான் வந்து கீழே உக்காந்து பேச சொல்லுங்க ஒரு நாலு முழுக்க கூட தண்ணி குழு குடிக்காமல் நான் பேசுகிறேன் ஆனால் மேடையில் பேசுவது எனக்கு வந்து இல்லை கொஞ்சம் அதனால் வேண்டாம் பேசுறது அப்படின்னாங்க மேடையில் பேசுவது என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் நான் எனக்கு அனுபவம் உண்டு அது சம்மந்தமாகவும் நம்ம இந்த ஜோதிடர்கள் வந்து நிறைய பேர் பேச விஷயம் வச்சுருக்காங்க பேச வர மாட்டுறாங்க ஆனால் பேசுவது என்பது அவ்வளோ எளிமையான விஷயமா அப்படி என்று சொன்னால் அவ்ள எளிமையான விஷயம் அல்லங்கிறது எனக்கு தெரியும் ஏன் வந்து இப்படி பேசுறத எளிமையான விஷயம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னா சொல்றேன் நான் அமெரிக்காவில் ஒரு சென்சஸ் எடுத்தாங்க என்ன சென்சஸ்னா மனிதன் எதற்கு ரொம்ப சங்கோஜப்படுறான் கூச்சப்படுறான் அப்படியே குறுகி போறாம் அப்படின்னு ஒரு சென்சஸ் எடுத்து பல்வேறு தலைப்புகளை கொடுத்து எந்த விஷயங்களை விஷயங்களுக்கு நீங்க சங்கோஜப்படுறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அதில் ஒரு விஷயம் மேடை பேச்சு அந்த மேடை பேச்சில தான் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் கிட்ட நைன்டிக்கு மேல எங்களுக்கு மேடையில் ஏறி பேசுவது எங்களுக்கு ரொம்ப சங்கோச்சமா இருக்குது அப்படின்னு ரிசல்ட் இதுதான் உலக அழிந்த உண்மை இது ஒரு விஷயம் அப்ப மேடையில் பேசுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம்ங்கிறது விலகம் இல்லை ஐயாவை வருக வருக தங்களுடைய உரை தருகன்னு சொல்லி அவரை பேச வைக்கிறோம் காவேரி ஜோதிட சங்க தலைவர்கள் செயலாளர்கள் பொருளாளர்கள் கௌரவ தலைவர் அனைவருக்கும் முதற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதலில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எனது வாழ்க்கையிலே எழுபத்தி ஓராவது வயசுலே முதல் முறையாக இந்த மைக்கு முன்னாடி பேசுவதற்கு காரணமாக இருந்தவர் நமது சங்க கௌரவ தலைவர் ஆறுமுகமையா அவர்கள்தான் பேசுவதற்கு மணிக்கணக்காக பேசலாம் அது வந்து தண்ணியோட குடிக்காம பேசலாம் கருத்துக்கள் வந்து தப்பா ரைட்டாக அதை வந்து கேட்குறவங்க நாலு பேர் ரைட்டும்பாங்க நாலு பேர் தப்பும்பாங்க இது எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லா இடத்துக்கும் காமனாக உள்ளது அதனால போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு நம்ம நமக்கு தெரிந்ததை சொல்கிறதுக்கு தான் இந்த டைமே அப்போ நீங்கள் சொன்னதையே நான் சொன்னோம்னா அப்போ நாலு பேர் பேச வேண்டிய அவசியமே இங்கே இருக்காது அப்படிங்கிறதுனால மெதுவாக எனக்கு சங்கோஜம் அப்படிங்கிறதுனாலையும் ரெண்டாவது சிறு வயசுலேருந்து நமக்கு இது மாதிரி ஒரு அமைப்புகளில் நம்ம ஏற்பாடு ஆகிகளை அந்த காலத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சிகள் கிடையாது இப்போ ஒரு பத்து வருஷமாக இப்போ நம்ம வந்து எல்லாம் போட்டு நம்ம எல்லாமே பண்ணி திறமையாக பண்ணிட்டு இருக்காங்க ஊர் ஊரில் நம்மளும் பார்க்குறோம் போகணும்னு தான் ஆசை இப்போ கூட சந்திரசேகர் சார் வந்திருக்காரு அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தஞ்சாவூரில் மீட்டிங் நடந்தபோது போனேன் பொன்னையசுவாமிகள் வந்து வந்திருந்தார் டாக்டர் விமலன் வந்திருந்தார் எல்லாருமே வந்திருந்தாங்க சந்திரசேகர் சார் வந்து சார் ஒரு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க சார் அப்படின்னாரு ஐயா உற்றையா அப்படின்னு இப்படியே தான் சொன்னேன் இதை வந்திருக்கார் இன்றைக்கி எதுக்காக சொல்கிறேன்னா திருச்சியில் இவர் இருக்கார் திருச்சியில் இவர் சொல்லி இவர் பக்கத்தில் நிற்கிறதுனால அது ஏதோ வருது அப்படிங்கிறத இந்த காவேரியினுடைய இந்த இதில் வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன் பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தட்டையும் இருக்கலாம் அதை ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் கேட்டுக்கொள்பவர்களுடைய உரிமை சொல்லுவதற்கு உரிமை அவர்களுடைய அனுபவம் அவ்வளோதான் இப்போ பார்த்தீங்கன்னா முதல் இப்போ இது நான் வந்து திருச்சியில் தான் பிறந்தேன் எங்கள் அப்பாவும் திருச்சியில் தான் பிறந்தார் எங்கள் அப்பா தொண்ணூற்றொம்பது வயசு வரைக்கும் சாஸ்திரிகளாக வாழ்க்கை நடத்தி இந்த மார்க்கெட்லேருந்து அருணாச்சலம் பண்ணுறம் வரைக்கும் ரெண்டு பக்கம் உள்ள கடைகள் எல்லாம் ஹோமம் பண்ணி திறந்து வச்ச வச்சவரே அவர் தான் இங்கே எல்லாருக்குமே தெரியும் அவர் போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் தொண்ணூற்றொம்பதாவது வயசில் காலம் பண்ணார் அம்மா வந்து எண்பத்தொம்பது வயசு அவங்களும் இருக்காங்க நான் தான் வீட்டுக்கு பெரிய பையன் எனக்கு வந்து ரெண்டு தம்பி நாலு தங்கச்சி எல்லாரும் வந்து இதில் என்னன்னா நம்ம ஜாதகத்தில் வந்து இன்றைக்கி நிறைய கேள்விகள் என்ன வருது பொதுவாக எல்லாருக்கும் பணம் தேவை ஆனால் அது எந்த அளவுக்கு தேவைன்னு நம்மளே முடிவு பண்ணிக்கணும் பத்தலே பத்தலைன்னா சாகிற வரைக்கும் அது பத்தாவது டெய்லி கட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அதுக்கு வந்து லாட்ரி சீட்டு வாங்கினாலும் பத்தாவது தான் இந்த சம்பவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இதே திருச்சியில் நான் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பையன் வேலைக்கு சேர்கிறதுக்கு வந்தான் என் வாய் சும்மா இருக்காமல் லாட்ரி சீட்டு வாங்கடா விழுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டேன் அவங்க எல்லாம் வந்து இடையே திட்டினாங்க அவனுக்கு வேலை கிடைக்குமான்னு சொல்லணுன்னா லாட்ரிச்சீட்டில் சொல்கிறே அப்படின்னு அவனுக்கு வேலை கிடைக்கும் அதெல்லாம் எல்லாருக்குமே உள்ளது இது முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டங்களுக்கு விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முதல் பரிசு தமிழ்நாடுல அதுக்கப்புறந்தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணது இப்போ வந்து நம்ம நாட்டில் அது கிடையாது அன்னைக்கெல்லாம் வந்து வித்துது அவன் இங்கே கள்ளத்திற்கு பக்கத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் தெருவில் குடியிருந்தான் நானும் அங்கே தான் குடியிருந்தேன் முதல் பரிசு ஏழு லட்சம் இதில் என்னன்னா அவன் கோயம்புத்தூர்ல இருக்கான் அதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபோன் பண்ணியோ தபால் போட்டோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு அவங்க அவன் வந்தும் எதுவுமே சொல்லலை அவங்க வீட்டில் பாராட்டினாங்க அதெல்லாம் செஞ்சாங்க அதெல்லாம் வேற விஷயம் எப்பவுமே ஜோதிடருக்கு முக்கியமானது என்னென்னா என்ன பொறுத்த வரைக்கும் கடவுள் நமக்கு அந்த நேரத்தில் சொல் புத்தியில் தோணி என்ன சொல்ல வைக்கிறாரோ அது நடந்துருச்சுன்னா அதுதான் கடவுள் நம்மளை பார்த்துட்டுருக்கிறாருன்னு அர்த்தம் உடனே எனக்கு இவர் என்ன கிஃப்ட் கொடுத்தாரு அப்படின்னா கடை அடுத்த தடவை தப்பாக தான் வரும் ஏன்னா இவன் ஊர் பூரா இப்படியே வசூல் பண்ணுறவனாக இருக்கேன் இவன் வாய்க்குள்ளாரே போய் உட்காரக்கூடாதுன்னு சரஸ்வதி கிளம்பிடுவான் நான் சொல்றது வந்து பணத்துக்கு இல்லை அந்த படிப்பு எவ்வளவு படிச்சிருந்தாலும் எத்தனை டெக்னிக் இருந்தாலும் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு இன்னும் ஆயிரம் டெக்னிக் எப்போ வந்தாலும் சரி ஒரு ஜோதிடருக்கு தெய்வ நம்பிக்கை சாஸ்திர நம்பிக்கை சொல்வண்ணம் அந்த நாக்கு பலிதம் வாக்கு பலிதம்னு நம்ம சொல்கிற மாதிரி அதுதான் தேவை எத்தனை சப்ஜெக்டை சார் படிச்சுட்டு இருக்கிறது எத்தனை தான் படிச்சுட்டு இருக்கிறது எத்தனை படித்தாலும் சில ஜாதகத்தில் சொல்ல முடியல குழப்பம் வருது எவ்வளோ அனுபவமாக இருந்தாலும் குழப்பம் வருது அப்போ அதை அதுக்கெல்லாம் என்ன அதனால நல்லா தெரிஞ்சுக்கங்க டாக்டர் டாக்டர் இன்ஜினியர் ஆடிட்டர் ஜோதிடர் இவங்கெல்லாம் சாகர வரைக்கும் படிக்கணும் இல்லைன்னா தொழில் செய்ய முடியாது ஏன் அப்படின்னா டாக்டர் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவர் வைத்தியம் பார்க்கணும்னா அப்டேட்டில் வரணும் இல்லைன்னா அவர் தொழிலை செய்ய முடியாது அப்போவே பூட்டை பூட்டிட்டு போயிடணும் அதனால தான் அந்த மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் வரும்பொழுது அவங்க டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி லேட்டஸ்ட்டு மாத்திரை என்ன என்ன காம்பினேஷனில் வருது என்ன வியாதிக்காக அது வருது இதெல்லாம் தெரிஞ்சு கொடுத்து பார்ப்பார் நண்பர்களுக்காக கொடுத்து பார்ப்பார் செக் பண்ணி கரெக்டாக இருந்தால் தான் பப்ளிக்கு எழுதுவார் இல்லைன்னா எழுத மாட்டார் இது மாதிரி அதே மாதிரி தான் ஆடிட்ரு ஏன்னா இன்கம் டேக்ஸில் வந்து சிஏ ஏசிஏ எதை வேணாலும் படிச்சிருக்கலாம் முப்பது முப்பது வயசில் படித்து வந்துடலாம் நாற்பத்தஞ்சாவது வகுப்பு ஆள்ற கட்சி வந்து இன்கம் டேக்ஸை மாற்றி விட்டு சட்டத்தை போட்டாங்கன்னா அந்த சட்டத்துக்கு தான் நம்ம ஃபைல் பண்ண முடியுமே தவிர நான் ஏற்கனவே படித்ததுக்கு ஃபைல் பண்ண முடியாது வைக்கணும் அப்படி தான் அப்போ ஜோதிடர் மட்டும் விதி ஏன்னா இதுக்கு சப்ஜெக்டை எங்கே முடியுதுன்னு தெரியாது ஆரம்பமும் தெரியாது அங்கேயானு வந்து புஸ்தக வடிவத்தில் இந்த லா அண்ட் செக்ஷன் சி சப் செக்ஷன் ஃபோர் எல்லாத்துக்கும் புக் இருக்குது எல்லாத்துக்கும் புக் இருக்குது ஆனால் ஜோதிடத்துக்கு புக்கே கிடையாது அப்ப என்னன்னா அந்தந்த காலகட்டத்தில் கடவுள் வந்து சில குறிப்பிட்ட மனிதர்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவங்க எழுதின புக்கு தான் இருக்கே தவிர அரசாங்கமே ஒரு சட்டத்தை போட்டு ஒரு இயற்றினா மாதிரி இதுக்கு வந்து கிடையாது இதுக்கு தெய்வம் தான் அரசாங்கம் அவன் அப்பப்போ இந்த ஜோசியர் நாக்குக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போவான் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் இந்த ஜோதிடர் வந்து ஒரு கோயிலுக்கு போகக்கூடியவராக இருக்கணும் உண்மையாக வணங்குறவராக இருக்கணும் காசு வந்தால் வேகமாக போகிறது காசு வரலன்னா என்னப்பா அப்படின்னு இல்லாமல் காசு இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும் காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் ஆனால் நாம் என்ன பண்ணணும்னா ஆத்மார்த்தமாக ஐயா எனக்கு நீ கொடுத்த அறிவில் இந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்து இதில் இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் எவ்வளவு படித்தாலும் நான் சொன்னால் நடக்கணும் யா அதுக்கு நீ அருள் பண்ணால் போதும் இப்போது விஷயம் என்ன கிட்ட அவன் முடியலன்னு தான் வர்றான் இப்போ ஒரு டாக்டர் வந்து நம்ம போகிறான் உடம்பு முடியலன்னா போகிறான் அப்போ அந்த டாக்டருக்கு என்ன உணர்வு கொடுக்கணும் இவன் இந்த இடத்துலேருந்து போகும்போதே இவனுக்கு வழி போகணும்னு நினைக்கிற டாக்டராக இருந்தால் தான் அவன் பெரிய ஆளாக வர முடியும் காசை வாங்கி போட்டு ஒன்றே வே வேடிக்கை பார்த்துட்டு பரால்கள் அது இது மாதிரி எழுதி விட்டு அமிச்சா அப்படின்னா அதில் உணர்வே இல்லை அப்போ சப்ஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்னா பக்தியாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி அந்த உணர்வோடு செய்யும் பொழுது தான் அது சக்ஸஸ் நோக்கி போகுதே தவிர உணர்வு இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் நமக்கு பெரிய வெற்றியை கொடுக்கறது இல்லைங்கிறது என்னுடைய ஐம்பது வருஷம் அனுபவம் நாங்களும் அந்த காலத்தில் வந்து படித்து ஷார்டர்ன் படித்து எல்லாமே தான் பண்ணோம் ஆனால் அன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்த ஆட்சிகள் மாறினதுக்கப்புறம் காலங்களும் மாறுது அப்போ பிராமணனுக்கு வந்து அரசு உத்தியோகம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானங்கள் நடந்த காலம் அதுலேயும் கிடச்சவங்களும் இருக்காங்க நம்ம ஜாதகம் தான் தெரியுமே நம்ம பிறந்த போதே நமக்கு எப்படி இருக்குன்ட்டு அப்போ நான் ஏன் ஜாதகம் படிச்சேன் அப்படிங்கிறதுக்கு இதுதான் மெயின் காரணம் எல் அவன் அவன் எட்டாம் கிளாஸ் கேட்குறான் நான் பியூசி கையில் வச்சிருக்கேன் தமிழ் ஹயர் வச்சுருக்கேன் இங்கிலீஷ் ஹயர் வச்சுருக்கேன் ஷார்டர் வச்சிருக்கிறேன் எங்கெங்கேயோ பிறந்தவளாம் பிஹெசியில் வந்து வேலை செய்யணும் இதே ஊரில் பிறந்து வளர்ந்த நம்ம எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் செலக்ட் ஆகலை அப்படின்னா என்ன காரணம் இன்னும் எங்கள் அப்பா வந்து எழுதி வச்சுருந்தார் யார்கிட்டயோ அதில் வந்து இவன் மாமன் மகளை திருமணம் செய்து கொள்வான் அரசு உத்தியோகம் உண்டு அப்படின்னு இருந்துச்சு அங்கேயே இது ஃப்ராடுன்னு முடிவு பண்ணிட்டேன் இப்போ நான் இதை படிச்சாகணும் இல்ல ஜோசியர் தப்பா ஜோசியர் தப்பா என்னுடைய சந்தேகம் வந்து என்னன்னா அதனால எழுதினவரை நான் குறை சொல்லல அவர் யாருன்னே தெரியாது அவரை போய் நம்ம குறை சொல்லி நம்ம நம்மளையும் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல அதனால எப்பவுமே வந்து அந்த மாதிரி நினைக்காம இவர் எழுதியிருக்காரு பார்க்கும் போதே எனக்கு பொயின்னு தெரிஞ்சு போச்சு அதனால இவர் எப்படி வேணா இருக்கட்டும் இப்ப ஜோசியம் பொய்யா ஜோசியர் பொய்யா இப்ப எனக்கு அது வந்துருச்சு உடனே என்ன பண்றேன் இண்டியன் இன்ஸ்டியூட் ஆஃப் கல்கட்டா இங்கிலீஷ் மீடியம் படிச்சேன் படிக்கும் போது எப்படா இந்த பத்தாம் பாவம் வரும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன் பத்தாம் பாவம் இந்த நோட் பண்ணிக்கிங்க இந்த பத்தாம் இருந்து வேலை பார்க்கறதுல இவனுக்கு அரசு வேலை உண்டா இல்லையான்னு ஆரேதான் விஷயம் அதுல சொல்லியிருக்கு இன்னைக்கு வேணாலும் நீங்க யார் வேணாலும் எடுத்து பாருங்க நூத்துக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பொருந்தோம் பதினஞ்சு பர்சன்ட் விதிவிலக்கு எந்த எந்த தொழிலியுமே அவ்வளவு பர்ஃபெக்டா இந்த உலகத்துல அப்படி ஒரு தொழிலே கிடையாது நூற்றுக்கு நூறு அப்படிங்கிறது அப்போது பார்த்த உடனே ஆக நமக்கோ அரசு வேலை கொடுக்கல இனிமே இந்த ஜோசியத்தையும் குறை சொல்லக்கூடாது ஜோசியத்தையும் குறை சொல்லக்கூடாது கடவுள போய் பிரார்த்தனை பண்ணிட்டு நான் அன்னைக்கு கேரியரை தான் இன்னைக்கு நிற்கிறோம் இதே இது அன்னைக்கு நான் பயந்துட்டு எனக்கு வேலை கிடைக்கல இதெல்லாம் ஒழிக எல்லாம் இப்போ சொல்கிறாங்கல்ல கடவுள் ஒழிக சாஸ்திரம் ஒழிக ஜோசியம்லாம் போய் ஊரை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிகிட்ருக்கான் அவன் துணிக்கலாம் அவனும் அதுதான் செய்கிறான் இப்போ யாரும் வந்து அந்த மாதிரி பண்ணாமல்லாம் வந்து உலகத்தில் வந்து நீங்கள் சார் ஒரே ஒரு சவால் தான் சார் இந்த நாலாம் இடம் வீடு சொல்கிறாங்கல்ல எனக்கு ஒரே ஆசை யாருக்கான்னு நான் சொல்கிறதில்ல ரைட்டாக இருக்கா இல்லையான்ங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னால் போதும் தாத்தா சொத்து அப்பா சொத்து எதுவுமே இருக்கக்கூடாது சார் இவனுக்கும் அரசாங்க உத்தியோகம் இருக்கக்கூடாது பிரைவேட்ல வேலை செஞ்சு திருச்சியிலயோ கோயம்புத்தூர்லயோ மெட்ராஸ்லயோ ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி காமிக்க சொல்லுங்க கடன் இல்லாம அவன் தான் சார் மிகப்பெரிய ஆள் இந்த உலகத்துல எங்க அப்பா எனக்கு நாலு ஏக்கர் வச்சுட்டு போயிருக்காரு ரெண்டு ஏக்கர் வித்த ரெண்டு ஏக்கர் கட்டினா அது என்ன பெரிய சாதனையா அது என்னுடைய முயற்சியில இந்த காலகட்டத்தில் விற்கிற விலவாசிக்கும் வியாபாரத்தில் வந்து பொழுதுன்னு பாருங்கள் இந்த கடைக்கு போனீங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது சில்லற கடை இருக்குது எங்கள் தங்க நக கடையை எத்தனை பேர் எங்கே வாங்குறான்னே தெரில கடையை திறந்து பாதி பேர் சும்மா உக்காண்ட்ருக்குறான் இருந்தாலும் கடை திறந்துக்கிட்டே தான் இருக்குது அப்போது நம்ம இதை என்ன சொல்கிறோம்னா எப்பவுமே சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்கலன்னா கடவுள் நமக்கு கொடுக்க பிரியப்படலைன்னு விட்டுறணும் அப்படி விட்டால் தான் நீங்கள் பெரிய ஆக முடியும் நீங்கள் அதையே நினச்சி தொங்கினீங்கன்னா மனைவி நல்லா சமைச்சிருப்பா அருமையாக ஏன்னா உப்பே இல்லைன்னு சண்டை தான் வரும் ஏன்னா நமக்கு எய்ம் வேற எங்கேயோ இருக்குது அப்போ நம்ம அன்றாடம் உள்ள குடும்ப சூழ்நிலையை நம்ம என்ஜாய் பண்ணாமே இருக்கிறோம் இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா குடும்பமும் வேணும்ல எட்டு மணி நேரம் வேலை எட்டு மணி நேரம் தூக்கம் எட்டு மணி நேரம் ஃபேமிலி இருபத்தி நாலு மணி நேரம் அதுக்கு தான் பிரித்து கொடுத்துருக்கான் நான் முதலாளிக்கே வேலை பார்ப்பேன் வீட்டுக்கே வர மாட்டேன் நான் நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற சரி நான் எப்போ பார்த்தாலும் வீட்டிலே தான் இருப்பேன் அப்படின்னா எப்படி நீ வந்து வீட்டில் உட்காந்து திண்டச்சோறு தின்னுக்கிட்டு எல்லாத்துக்கும் சிரமமாக இருப்ப இதுதான் கடவுளோட அமைப்பு அப்போ அந்த நாலாம் இடம்ங்கிறது அவ்வளவு கஷ்டம் எல்லோரும் முதல்ல பிறகு இந்த கல்யாணம் இந்த இந்த திருமணம் பொருத்தம் எத்தனை ஊழல் எத்தனை என்கிட்ட வந்த உடனே பொதுவாகவே நான் வந்தால் ஜாதகம் வந்தவொடனே உடனே பார்க்க மாட்டேன் இந்த ஜாதகம் ரைட்டாக தப்பான்னு பார்க்காம நான் அடுத்த செகண்டு வேலைக்கே போக மாட்டேன் எடுத்துகிற ஒரு ஜாதகம் ஒன்னோடது இல்லை இது அப்படின்டுவேன் இல்லைங்க என்னங்க இத்தனை வருஷமாக பார்க்குறேன் இதுதாங்க இப்படி இருக்குது அப்படின்னா நீயே வச்சுக்க வேற யார்டேன்னு பார்த்துக்க ஏன்னா உனக்காக நான் மாற முடியாது எப்பவுமே ஒன்று வச்சுக்கங்க சார் ரைட்டோ தப்போ என் விஷயம் வந்து ரைட்டுன்னு நான் புரியுற வரைக்கும் தான் எனக்கு கஷ்டம் இது ரைட்டு கடவுள் சொல்லியிருக்கார் அப்படின்னா அதுலேருந்து நம்ம நகராமல் இருந்தோம்னா நம்ம பெரிய ஆள் ஆகிடுவோம் ஆனால் வரவங்களுக்கு தகுந்த மாதிரிலாம் நான் மாறினேன்னா டெய்லி நாலு பேர் வருவான் மாதத்துக்கு பத்து பேர் வருவான் வருஷத்துக்கு ஐம்பது பேர் வருவான் மாறிக்கிட்டே தான் நீங்கள் இருக்கணுமே தவிர உங்களுக்கு ஒரு ஸ்டெடினஸ்ஸே கிடைக்காது வாழ்க்கை என்பது வீடு பணம் பங்களாவில் இல்லை மனசில் சந்தோஷத்தில் மட்டும்தான் இருக்குது அவ்வளோ ஏசி அவ்வளோ வாடகை வருது நைட்டு படுத்தால் தூக்கம் இல்லைங்கிறான் ஏசியில் வேக்குதுங்கிறான் அப்போ என்ன அர்த்தம் எதையும் நம்ம சரியா புரிஞ்சுக்கல எதையுமே அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும் போது நாலாம் வீட்டுல அதனால நான் வீடு இருக்கிறவங்க எல்லாம் தப்புன்னு சொல்லல அவங்க அந்த மாதிரி புண்ணிய நேரத்துல பொறுத்து இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும் நான் சாதிச்சுட்டேன்னு சொல்லக்கூடாது சாதிச்சேன்னா யார் சொல்லணும் எதுவுமே அப்பா சொத்து இல்ல தாத்தா சொத்து இல்ல எனக்கு கவர்மெண்ட் வேலை இல்லை பென்ஷன் இல்லை நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என் பையனை படிக்க வச்சு நான் இந்த வீடு கட்டி இடத்த வாங்கி வீடு கட்டியிருக்கேன் நல்லா புரிஞ்சுக்கணும் அப் அது சாதனை ம ம நான் இப்போ தவறு சொல்லலை அது வந்து ஒரு சாதனை லிஸ்ட்டில் வராது அது வந்து ஒரு அதிர்ஷ்ட லிஸ்ட்டில் வந்துடுது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் முத முத கொடுத்த இந்த சந்தர்ப்பத்துக்காக நான் சாருக்கு ரொம்ப நன்றியும் கடமையும் பட்டிருக்கேன் நம்ம ரவீந்தர் சார் வந்து ரொம்ப பழக்கம் அவரும் வந்து கூப்பிடுவாரு நான் தான் இந்த பயந்துக்கிட்டு வெளியூர் போகிறதே இல்லை இனிமே வந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இனிமே வந்து போகலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுத்தவர் நம்ம ஆர்வம் ஐயா அவர்கள் அவங்களுக்குலாம் என்னுடைய நன்றியை சொல்லி காவேரி சங்கத்துக்கு என்னுடைய திருப்பி என்னுடைய நன்றியை சொல்லி இப்படி ஒரு பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம் தவறான <US> விஷயம் <mis morally> <venue>